பேசிக்காக நரம்பு தளர்ச்சி யாருக்கெல்லாம் வரலான்னு கேட்டிங்கன்னா, எக்ஸசிவாக வந்து மேஸ்டர்பேட் பண்ணுறவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வரலாம். சுத்தமாக சத்தே இல்லாத உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க, சத்து இல்லாத உணவுகளை தான் சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டான ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகம். சுத்தமாக தூக்கமே இல்லை, ஸ்லீப்போட குவாலிட்டி நல்லாவே இல்லை, அவங்களுக்கு வந்து 3 to 4 hours ரஃப்லி, அதுவும் பேட்ச் பேட்சாக தான் தூங்குறாங்க, வெரி டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து நரம்பு தளர்ச்சி வரலாம். நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து கை நடுக்கம், கால் நடுக்கம், ரொம்ப அதிகப்படியான முடி கொட்டுதல், கான்சன்ட்ரேஷனில் வந்து டிஃபிகல்ட்டிஸ், அப்புறம் வந்து வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறோம். நரம்பு தளர்ச்சினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய பர்செப்ஷன், நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூஸ்லேருந்து சொல்லலாம். ஒரு டாக்டரோட பர்செப்ஷன்ஸ்லேருந்து நரம்பு தளர்ச்சினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் ஒரு ஆக்டிவிட்டியை சரியாக கான்சன்ட்ரேட்டடாக செய்ய முடியல, உங்களுக்கு வந்து நிறைய கவனச்சிதறல்கள் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு மசில் ஸ்ட்ரென்த் இல்லை, ஸ்டெமினா இல்லை, இல்லை உங்களுக்கு வந்து உடல் உறவில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே வந்து நரம்பு தளர்ச்சிக்கு கீழே தான் வரும். நரம்பு தளர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு செக்ஸ் ஓரியன்ட் மட்டும் கிடையாது, மற்ற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் மென்டல் கிளாரிட்டியும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சின்றது இருக்குது. ஸோ இந்த நரம்பு தளர்ச்சிக்கு தீர்வு என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். இது மாதிரி உங்களுக்கு ஹெல்த் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளோட யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பேசிக்காக நரம்பு தளர்ச்சி யாருக்கெல்லாம் வரலான்னு கேட்டிங்கன்னா, எக்ஸசிவாக வந்து மேஸ்டர்பேட் பண்ணுறவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வரலாம். சுத்தமாக சத்தே இல்லாத உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க, சத்து இல்லாத உணவுகளை தான் சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டான ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகம். சுத்தமாக தூக்கமே இல்லை, ஸ்லீப்போட குவாலிட்டி நல்லாவே இல்லை, அவங்களுக்கு வந்து 3 to 4 hours ரஃப்லி, அதுவும் பேட்ச் பேட்சாக தான் தூங்குறாங்க, வெரி டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து நரம்பு தளர்ச்சி வரலாம். நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து கை நடுக்கம், கால் நடுக்கம், ரொம்ப அதிகப்படியான முடி கொட்டுதல், கான்சன்ட்ரேஷனில் வந்து டிஃபிகல்ட்டிஸ், அப்புறம் வந்து செக்ஸில் வந்து பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கிளஸ்டரான சிம்டம்ஸ் அண்ட் கிளஸ்டரான ஒரு விஷயங்களை தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுக்கு ரொம்ப தீர்வு, எளிமையான தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலிகைகள் மூலமாகவும் தீர்வு காணலாம், இல்லை நான் முன்னாடி சொன்ன அந்த காரணங்களை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணுறது மூலமாகவும் வந்து தீர்வு வந்து காணலாம். இது ரெண்டுமே சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மூலிகைகள் சொல்கிறதுக்கு முன்னாடி மொதவே நான் சொன்ன மாதிரி அடிக்குவேட்டான உங்களுக்கு சத்துக்கள், விட்டமின் B12, vitamin D எல்லாம் உங்களுக்கு வந்து போதிய அளவு. ஏன்னா இதெல்லாம் தான் நரம்புகளுக்கு வந்து டிரெக்டாக வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய விட்டமின்ஸ். அதுக்கப்புறம் வந்து தேவையான கொழுப்புகள், நல்ல கொழுப்புகள், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து ஹெல்தி சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். பாதாம், பிஸ்தா, அப்புறம் வந்து கசகசா, பால், நெய், தேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து ப்ரொவைட் பண்ணும். அண்ட் அடிக்குவேட்டான sleep and stress free mind set கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து நல்லா வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து கம்மி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து வராது. மூலிகைகள்னு பார்க்கும்போது ரெண்டு மூலிகைகள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நரம்பு தளர்ச்சிக்கு வேலை செய்யும். ஒன்று வந்து அமுக்கரா சூரணம், இன்னொன்று வந்து ஓரிதழ் தாமரை சூரணம். இது ரெண்டுமே வந்து நெர்வைன் டானிக், அதாவது நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய செய்கையை கொண்டது. இந்த அமுக்கரா, அந்த ஓரிதழ் தாமரை ரெண்டுத்தையும் நாம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் பால்லையோ இல்லை தேன்லையோ சாப்பிட்டுட்டு ஒரு 45 48 டேஸ்க்கு வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே அந்த நரம்புகள் வந்து நல்ல பலம் பெறுவதற்கான வாய்ப்பு. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து அந்த ரெண்டு பொடியை மட்டும் சாப்பிட்டு எனக்கு ஒன்றுமே ஆகலை சார்னா, coming back to the cause of the problem, இந்த பிரச்சனையோட காரணத்தையும் நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.